Hi friends, welcome to Menaga Tamil story TV. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதை என்னென்னா, சிவபெருமான் எதுக்காக சுடுகாட்டில் தங்கியிருக்கிறார், அதை பற்றி தான் ஒரு புராண கதையை படிக்க போகிறோம். ஆனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், இந்த உண்மை உங்களுக்கு புரிய வரும். புராணங்களின்படி சிவபெருமானே பஞ்சபூதங்களின் வடிவமாக எங்கும் நிறைந்திருந்து அனைத்து உயிர்களையும் காத்து வருகிறார். அப்படி உலகின் ஆரம்பமும் முடிவுமாக இருக்கும் சிவபெருமான் சுடுகாட்டில் வசிப்பதாக எதற்காக கூறப்படுகின்றன? சிவபெருமானை கொண்டாடி பூஜிக்க தேவர்கள் உள்ளிட்ட அனைவரும் காத்து கொண்டிருக்கையில் அவர் அங்கு வசிப்பதற்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்ளலாமா? உலகிற்கே தலைவனாக கருதப்படும் சிவபெருமான் சுடுகாட்டில் காவல் இருப்பவர் என புராணங்கள் சொல்கின்றன. அவர்களை காக்கும் கடவுள் என போற்றப்படும் சிவபெருமான் எதற்காக சுடுகாட்டிற்கு காவல் இருக்க வேண்டும்? இதே சந்தேகம் பார்வதி தேவிக்கு வந்தது. இது பற்றிய ஒரு முறை சிவபெருமானிடம் பார்வதி தேவி கேட்டார். உலகில் எத்தனையோ இடங்கள் இருக்கும்போது எதற்காக நீங்கள் சுடுகாட்டில் காவல் இருக்கிறீர்கள் என கேட்டார். அதற்கு பதிலளித்த சிவபெருமான், ஒவ்வொரு உயிரியும் ஆத்மாவும் தன்னுடைய வாழ்நாள் முடிந்ததும் வந்து சேரும் இடம் சுடுகாடு தான். ஒவ்வொரு ஆத்மாவும் தான் உயிருடன் இருக்கும்போது பல்வேறு விஷயங்களை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றன. யாரும் உயிருடன் இருக்கும் காலத்தில் உண்மையான அன்புடன் வந்து இறைவனை வேண்டுவது கிடையாது. எனக்கு அதை கொடு, இதை கொடு, அதை செய், இதை செய் என ஏதோ ஒரு தேவைக்காக தான் இறைவனை தேடுகிறார்கள். அவர்கள் உயிரிழந்த பிறகு அவர்களின் உறவுகள் சிறிது காலம் மட்டுமே அவர்களை நினைத்து கவலைப்படுகிறார்கள். அதற்கு பிறகு அந்த நபர் சேர்த்து வைத்த சொத்துக்களை தேடி சென்று விடுகிறார்கள். அப்போதுதான் அந்த ஆத்மா உணரும், தான் வாழும் காலத்தில் எதையெதையோ தேடி ஓடினோமே தவிர முக்தி அடைவதற்கான வழிகளை தேடாமல் போய்விடுமோ என கலங்கி நிற்கும். தனக்கென்ன யாருமே இல்லையே, இனி தான் என்ன செய்ய போகிறோம் என அந்த ஆத்மா கலங்கி வேதனைப்படும் போது உலகிற்கு தந்தையாக இருக்கும் நான் அந்த ஆத்மாவிற்கு துணையாக இருப்பேன். தனக்கான ஆறுதலை தேடி அந்த ஆத்மா வேறு எங்கும் தேடி அலைய தெரியக்கூடாது என்பதற்காக தான் அதை ஆறுதல் படுத்தி அது முக்தி அடைவதற்கான நல்வழியை காட்டி நற்கதியை அடைய செய்வதற்காக ஆன்மாக்களுக்கு துணையாக நான் சுடுகாட்டிலே தங்கியிருக்கிறேன். ஒவ்வொரு உயிரும் வாழும் காலத்தில் என்ன நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் அந்த உயிரை வாழும்போது மட்டுமின்றி வாழ்க்கை பிறகு காத்து அரவணைக்க தாய் உள்ளத்துடன் தந்தையாகிய நான் இருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காகவும், மரணத்துக்கு பிறகு தனக்கென்று யாரும் இல்லையே என தடுமாறும் ஆத்மாவுக்கு ஆறுதல் அளிப்பதற்காகத்தான் நான் சுடுகாட்டிலே தங்கியிருக்கிறேன் என பதிலளித்தார். ஒவ்வொரு உயிரும் நான் வாழ்கின்ற காலத்திலேயே இறைவனையும் முக்தியை அடைவதற்கான வழியை தேட வேண்டும் என்பதை அனைவரும் உணர வேண்டும் என்பதே சிவபெருமானின் இந்த செயல் உணர்த்தும் உண்மையாகும்.
கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன்.